அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள்.
சீதாவாக்கை உள்ளூராட்சி மன்ற தவிசாளரை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய வாக்கெடுப்பை தடுக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் தள்ளுபடி. கடுமையான நிபந்தனைகளுக்கு மத்தியில் துமிந்த திசாநாயக்கவுக்கு பிணை. கஷ்ட பிரதேச பாடசாலைகளின் அபிவிருத்தி மாவட்ட அபிவிருத்தி குழுவின் அனுமதியுடன் இடம்பெற வேண்டும், பிரதமர் தெரிவிப்பு. விம்பிள்டன் டென்னிஸ் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் இத்தாலியின் ஜானிக் சினர் சாம்பியன் பட்டத்தை வென்றார்.
இனி விரிவான செய்திகள். சீதாவாக்க நகரசபை, சீதாவாக்க பிரதேச சபை உள்ளிட்ட சில பிரதேச சபைகளின் தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தெரிவு செய்வதற்காக ரகசிய வாக்கெடுப்பு நடாத்தப்படுவதை தடுத்து அந்த உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர்களுக்கு இடைக்கால தடையுத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. குறித்த உள்ளூராட்சி மன்ற நிறுவனங்களின் எதிர்க்கட்சி உறுப்பினர்களினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. பேருவளை நகரசபையின் ஆட்சி அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. இன்று காலை நடைபெற்ற பகிரங்க வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்தை உறுதி செய்தது. பேருவளை நகரசபை இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு கூடிய போதும் அதன் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படவில்லை. பிரதேச சபைகளின் தவிசாளர்களை தேர்ந்தெடுப்பதற்காக ரகசிய வாக்கெடுப்பு நடாத்துவதை தடுக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான தீர்ப்பு கிடைக்கப்பெறும் வரையில் சபை நடவடிக்கைகள் இன்று இடைநிறுத்தப்பட்டிருந்தன. இதற்கமைய வழக்கு தொடரப்பட்டு தீர்ப்பு அறிவிக்கப்பட்டவுடன் சபை நடவடிக்கைகள் ஆரம்பமானதுடன் தவிசாளரை தேர்ந்தெடுப்பதற்கான பகிரங்க வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி தவிசாளர் பதவிக்கு போட்டியிட்ட முகமட் அசார் முகமட் ஒன்பது வாக்குகளை பெற்றிருந்தார். எனினும் சுயேட்சை குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி தவிசாளர் பதவிக்கு போட்டியிட்ட முகமட் ஃபலீல் முகமட் ஏழு வாக்குகளை மட்டுமே பெற்றார். இதன்படி தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் பேருவளை நகரசபையின் தவிசாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எவ்வாறாயினும் அதன் பின்னர் சுயேட்சை குழுவினர் இவ்வாறாக நடந்து கொண்டனர்.
வெள்ளவத்தை சொகுசுமாடி குடியிருப்பு தொகுதியில் தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை பிணையில் விடுவிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. துமிந்த திசாநாயக்க சமர்ப்பித்த பிணவை பிணை மனுவை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள தினகரத்ன இந்த உத்தரவை பிறப்பித்தார். சந்தேக நபரை இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் விடுவிக்க நீதிபதி உத்தரவிட்டார். சந்தேக நபருக்கு வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்த நீதிபதி சந்தேக நபரின் கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறும் உத்தரவிட்டார். வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது துமிந்த திசாநாயக்க சார்பில் மன்றில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் தனது சேவை பெறுநருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டுமெனில் அவரது வசம் துப்பாக்கி ஒன்று காணப்படும் போது கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டினார். எனினும் இந்த சம்பவத்தில் தமது சேவை பெறுநரின் வசம் துப்பாக்கி ஒன்று காணப்படவில்லை என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி சட்டத்தரணி முன்வைக்கப்பட்டுள்ள சாட்சியங்களுக்கு அமைய தமது சேவை பெறுநருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை முன்னெடுத்து செல்வதற்கான காரணிகள் காணப்படவில்லை என மன்றில் சுட்டிக்காட்டினார். விடயங்களை ஆராய்ந்த மேல் நீதிமன்ற நீதிபதி சந்தேக நபரான துமிந்த திசாநாயக்கவை பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிட்டார். தற்போதைய அரசாங்கம் எவ்வித அரசியல் பழிவாங்கல்களையும் செய்யவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நந்தன பத்மகுமார் தெரிவிக்கின்றார். நீதிமன்ற நடவடிக்கைகளின் பின்னர் தவறிழைத்தவர்களுக்கு மாத்திரமே சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். வாதுவ பொத்துப்பிட்டிய வாலுக்கிராம வீதியினை புனரமைக்கும் பணிகள் நேற்று காலை ஆரம்பமானது. களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நந்தன பத்மகுமார் தலைமையில் இந்த செயற்றிட்டம் ஆரம்பமானது. இதற்காக மதிப்பிடப்பட்ட தொகை பதினேழு லட்சம் ரூபாவாகும்.
අපි කිසිම විටක විපක්ෂයේ ඉන්න කිසිම කෙනෙක්වත් අපි කිසිම විදිහක පෞද්ගලිකව දේශපාලන පරිගැනීම් වලට ලක් කරන්නේ නැහැ.
நாம் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் எதிர்க்கட்சியில் உள்ள எந்தவொரு உறுப்பினரையும் தனிப்பட்ட ரீதியில் அரசியல் பழிவாங்கலுக்காக பயன்படுத்தவில்லை.
අපේ කොහෙවත් තැනක අපේ කිසිම ඇමතිවරයෙක්, මන්ත්‍රීවරයෙක්, ජනාධිපතිතුමා කිසි කෙනෙක් පෞද්ගලිකව ඒ අය එක්ක කිසිම තරහක් නැහැ.
எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் உறுப்பினருக்கோ அமைச்சருக்கோ ஜனாதிபதிக்கோ எவர் மீதும் தனிப்பட்ட கோபங்கள் எதுவும் இல்லை. இருப்பினும் கடந்த காலத்தில் எழுபத்தி ஐந்து வருடங்களாக நாட்டை வங்கிரோத்தடைய செய்தவர்கள் இந்த நாட்டின் மக்கள் நிதியை தமது பைகளுக்குள் நிரப்பிக் கொண்டனர்.
නමුත් රටේ ජනතාවට අපි පොරොන්දු වුණා පහුගිය කාලේ අපේ රට මේ තැනට ඇද වැට්ටේ මේ අවුරුදු හැත්තෑහයක් තිස්සේ මේ දේශපාලනය කරපු අපේ රටේ බොහෝ බහුතරයක් මේ රටේ ජනතාවට අයිති මුදල් තමන්ගේ සාක්කුවට දාගත්තා.
அவ்வாறு போடப்பட்ட பணம் மக்களின் பணமாகும். அந்த நிதியை மீண்டும் பெற்றுக்கொள்ளல், அந்த குற்றங்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக தண்டனை பெற்றுக் கொடுத்தல் என்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும்.
සාක්කුවට දාගත්ත මුදල් ජනතාවගේ මුදල්. නිසා ඒ මුදල් නැවත අත්පත් කර ගැනීම, ඒවා හොරකම් කරපු විදිහ ගැන හොයන කිසි පරිගැනීමක් කිසිම අවස්ථාවක නෑ.
அதனையின்றி எவ்வித தனிப்பட்ட பழிவாங்கல்களுக்கும் நாம் இடம் கொடுக்கவில்லை.
இதனிடையே தற்போதைய அரசாங்கம் பழிவாங்கல் செய்யவில்லை என இலங்கை தொழிலாளர் மக்கள் முன்னணியின் தலைவர் சமீர பெரேரா தெரிவிக்கின்றார்.
මේ වන විට මේ රට මේසා විශාල
இதுவரை இந்த நாட்டினை பாதாளத்திற்குள் வீழ்த்திய வங்குரோத்தடைந்த நாடாக உருவாக்கிய ராஜபக்ச குழுக்களுக்கு எதிராக பாரிய வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ராஜபக்ச குழுவினர் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக சிறைச்சாலைக்குள் செல்கின்றனர், தண்டனையை பெற்றுக் கொள்கின்றனர். இவை எதுவும் அரசியல் பழிவாங்கல்கள் கிடையாது. இவை அனைத்தும் தெளிவாக நீதிமன்ற செயற்பாடுகளின் ஊடாக ஊழல், கொள்ளையிடப்பட்ட சொத்துக்களுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டு தவறிழைத்தவர்களுக்கே சிறை தண்டனை கிடைத்துள்ளது. கடந்த நாட்களுக்கு முன்னர் நாமல் ராஜபக்ச ஒரு விடயத்தை கூறினார். இப்போது பார்த்தீர்களா, ராஜபக்சவினருக்கு மாத்திரமே தண்டனை வழங்கவில்லை, அரச உத்தியோகத்தர்களுக்கும் தண்டனை கிடைக்கின்றது என கூறினார். இந்த நாட்டின் அரச உத்தியோகத்தர்களை அகௌரவப்படுத்த வேண்டாம். இந்த அரச உத்தியோகத்தர்களில் எவரேனும் தண்டனை பெற்றால் அது அவர்கள் செய்த ஊழலால், மக்களின் சொத்துக்களை திருடியமையால், கொள்ளை அடித்தமையால் மாத்திரமே கிடைக்கும். அவ்வாறில்லாமல் அனைத்து அரச உத்தியோகத்தர்களையும் அகௌரவப்படுத்த வேண்டாம்.
එහෙම නැතුව මේ රටේ රාජ්‍ය සේවකයෝ දංගෙඩියට අරන් ගිහිල්ලා.
கஷ்ட பிரதேச பாடசாலைகளின் மேம்பாடு நட்பின் அடிப்படையில் அல்லாமல் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் அனுமதியுடனே பாடசாலைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். புதிய கல்வி சீர்திருத்தத்தின் ஊடாக பாடசாலையை விட்டு வெளியேறும் அனைத்து மாணவர்களுக்கும் தொழிலொன்றை பெறுவதற்கும் பட்டம் பெறுவதற்கும் வாய்ப்பு கிடைக்கும் எனவும் பிரதமர் இதன்போது தெரிவித்தார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் செயற்பாடு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர, வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
කැමති නම් කැම්පස් යන්නත් පුළුවන්. This will be the basic qualification everybody gets N V Q four. මොකද ඒ ළමයා job ready ඕන නම් can go.
விருப்பம் இருந்தால் பல்கலைக்கழகம் செல்ல முடியும்.
ඕන නම් higher education path එකක් vocational stream එකේමත් තියෙනවා.
N V Q four சான்றிதழை அனைவரும் கட்டாயம் பெற வேண்டும்.
රැකියාවක් කරන ගමන් distance learning වලින් open university එකේ vocational higher education යන්නත් පුළුවන්.
அவருக்கு விருப்பமாக இருந்தால் வேலைக்கும் செல்ல முடியும். தேவையென்றால் தொழிற்பயிற்சி ஊடாக உயர்கல்வியும் தொடர முடியும்.
එක්ක රස්සාවක් කරලා අවුරුදු පහකට පස්සේ ආපහු higher education එන්නත් පුළුවන්.
வேலை செய்யும் போதே திறந்த பல்கலைக்கழகம் ஒன்றினூடாக கல்வியையும் தொடர முடியும். அல்லது வேலை செய்துவிட்டு ஐந்து வருடங்களில் வருகை தந்து உயர்கல்வியையும் கற்றுக்கொள்ள முடியும்.
සමහර පනහට අඩු පාසල් පවත්වාගෙන යන්න වෙනවා. ඒක නෙවෙයි ක්‍රයිටීරියා එක. ග්‍රවුන්ඩ් සිටුේෂන්.
ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் உள்ள சில பாடசாலைகளை நடத்தி செல்ல வேண்டும்.
මර්ජ් කරන්න පුළුවන් මොනවද? වහන්න පුළුවන් මොනවද?
அது ஒரு நிபந்தனை அல்ல.
කොහාටද අපි ට්‍රාන්ස්පෝර්ට් දෙන්න ඕනේ?
அதனை எவ்வாறு இணைப்பது, எதற்கு நாம் போக்குவரத்து வழங்க வேண்டும், அதனையே நாம் பார்க்க வேண்டியுள்ளது.
ඒවත් අපි බලන්න ඕනේ. නිකන් එක එක පැකේජ් එකක්. ළමයි විස්සක් තියාගෙන ඒ ගුණාත්මක භාවය අපිට දෙන්න බෑ.
இருபது பிள்ளைகளை வைத்துக்கொண்டு அந்த செயற்பாட்டை முன்னெடுக்க முடியாது.
පාසල. කොහේ හරි දුෂ්කර ගමක ඒ ළමයි ටික ඒ ගමේම හිර කරගෙන අපිට මේක කරන්න ඒ ඒ අන්න ඒ අර්ථයෙන් තමයි අපිට මේක දිහා බලන්න වෙන්නේ.
ஏதாவது ஒரு கஷ்டப்பட்ட பிரதேசத்தில் அங்கேயே பிள்ளைகளை வைத்துக்கொண்டு இருக்க முடியாது. பணம் வழங்க முடியாமல் இல்லை. மாணவர்களுக்கு சிறந்த கல்வியை வழங்குவதற்கு நாங்கள் செலவிடுகின்றோம்.
ඒ නැත්තම් මේ සල්ලි මොකක් හරි සල්ලි දෙන්න බැරි හින්දා නෙවෙයි.
ஆனால் பிள்ளைகளுக்கு சிறந்தது நடைபெற வேண்டும். கிராமத்தில் உள்ள யாராவது ஒருவரின் தேவைகளுக்காக இதனை செய்ய முடியாது.
ළමයින්ට අධ්‍යාපනයේ ගුණාත්මක මේ ගමට ගමේ කාගේ හරි අවශ්‍යතාවයකට පාසලක් නඩත්තු කරන එක නෙවෙයි.
எனக்கு இருந்தா சூப்பர் பவர் ஒண்ணு, மேலே போவேன் உன்னை கூட்டிக் கொண்டு. உன் கனவு நனவாக உனதாகும் உலகம், உன் தனிமை இனிதாக ஒளியாகும் மனமும், உள்ளங்களில் புன்னகை பூக்கும். எனக்கு ஒரு பவர் இப்ப டயலாக் பவர் பிளான்.
வாழ்க்கையை வாழ பவர் இப்ப என் கையில்.
செய்திகள் தொடர்கின்றது. நிறுவன பாதுகாப்பு மற்றும் பொறுப்பிலுள்ள ஒன்பதாயிரத்து நூற்றி தொண்ணூற்றோரு சிறுவர்களுக்கு அரசாங்கத்தினால் சிறுவர் கொடுப்பனவு ஒன்றை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சிறுவர் ஒருவருக்காக மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரங்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார்.
நன்னடத்தை நிலையங்களில், சீர்திருத்த பள்ளிகளில், அதாவது சிறுவர் பராமரிப்பு நிலையங்களில், சிறுவர் இல்லங்களில் இருக்கின்ற சிறார்களுக்கு அவர்களுடைய எதிர்காலத்தை கட்டியெழுப்பது நோக்கத்துடன் எங்கள் அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் முன்வைத்தவாறே இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதற்கு நாங்கள் நாளை தினம் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். செத்சிறிபாய இரண்டாம் பிரிவு பதினோராம் மாடியில் நாங்கள் இருக்கின்ற அந்த கட்டட தொகுதியில் தான் இந்த வங்கி கணக்கு ஆரம்ப நிகழ்வு நடக்கின்றது. அதற்காக தேசிய சேமிப்பு வங்கி இலங்கை இலங்கை அரசாங்கத்துடன் சிறுவர் மற்றும் மகளிர் அமைச்சருடன் அமைச்சுடன் தொடர்பு கொண்டு இந்த நிகழ்வினை நடத்தி வைக்கின்றது. வங்கி கணக்கு அர்த்த என்ற பெயரில் ஆரம்பிக்கப்படுது. அந்த அர்த்த என்ற பெயரில் ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த வங்கி கணக்கானது ஐயாயிரம் ரூபாய் நாங்கள் ஒரு மான ஒரு சிறுவருக்காக ஒதுக்கீடு செய்கின்றோம். அதில் இரண்டாயிரம் ரூபாய் அந்த வங்கி கணக்கில் வைக்கப்படும். மூவாயிரம் ரூபாய் அவர்களுடைய மாதாந்த தேவைகளுக்காக அந்த அவர்களுடைய பராமரிப்பாளர்களுக்கு, அதாவது பாதுகாவலர்களுக்கு வழங்கப்படும். பாதுகாப்பு நிலையங்களில் இருக்கின்ற, சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளில் இருக்கின்ற, நன்னடத்தை நிலையங்களில் இருக்கின்ற, அதே போல நாங்கள் அனுமதிக்கப்பட்ட பாடசாலைகளில் கல்வி பெறுகின்ற அந்த கைவிடப்பட்ட பராமரிப்பு இல்லாமல் இருக்கின்ற சிறார்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும். அது மட்டுமல்லாமல் நாங்கள் ஜூலை மாதம் முதலாம் திகதி முதல் வீதியோரங்களில் யாஜகம் பெறுதல், பண்டங்களை விற்பனை செய்வதற்கு, அது மட்டுமல்லாமல் அனர்த்தகரமான தொழில்களில் ஈடுபடுத்தல் போன்ற விடயங்களிலிருந்து சிறுவர்களை தவிர்க்கப்பட வேண்டும், அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்றதை நாங்கள் கூறியிருந்தோம். அவ்வாறான நிலைகளில் இருந்து கண்டு கண்டுபிடிக்கப்படுகின்ற சிறார்களுக்கும் இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கிடைக்கப்பெறும்.
மொரகொல்ல நீர் மின் செயற்றிட்டம் டிசம்பர் மாதத்தில் தேசிய கட்டமைப்புடன் இணைக்கப்பட உள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனூடாக தேசிய மின் கட்டமைப்புடன் முப்பது தசம் இரண்டு மெகாவோட் கொள்ளளவு இணைக்கப்பட உள்ளது. மொரகொல்ல நீர்மின் செயற்றிட்டம் புதிய பொல்பிட்டிய மின்மாற்றி நிலையத்தின் கட்டுமான பணிகளை மின்சாரம் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி ஆய்வு செய்தார். மகாவலி ஆற்றினூடாக இருநூற்றி முப்பத்தி ஏழு மீட்டர் நீளமும் முப்பத்தி ஏழு மீட்டர் உயரமும் கொண்ட அணையை நிர்மாணித்து அந்த அணையிலிருந்து மூன்று மீட்டர் நீளமான சுரங்கத்தின் ஊடாக கொண்டு செல்லப்படும் நீரை பயன்படுத்தி தலா பதினைந்து தசம் ஒன்று மெகாவோட் அளவிலான இரண்டு மின் உற்பத்தி இயந்திரங்களின் ஊடாக மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட உள்ளது. இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்கள், உள்ளூர் நிபுணர்கள், கட்டுமான நிறுவனங்கள் இணைந்து மேற்கொள்ளும் கட்டுமான பணிகளை அமைச்சர் இதன்போது பாராட்டியுள்ளார். மொரகொல்ல நீர்மின் செயற்றிட்டத்தின் திட்டப்பணிப்பாளர் கெமுனு ரணசிங்க, இலங்கை மின்சார சபையின் மின்மாற்றம் கட்டுமான திட்டங்களின் பிரதி பொது முகாமையாளர் நிஷாந்த கருசிங்க உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளிப்படுத்தாத நிறைவேற்று மற்றும் பதவிநிலை தரத்தை சேர்ந்த அரச அதிகாரிகளின் சம்பளத்தை நாளை முதல் இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளிப்படுத்துவதற்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் அரசு அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட காலப்பகுதி ஜூன் முப்பதாம் தேதியுடன் நிறைவடைந்துள்ளதாக விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன குறிப்பிட்டார். இந்த காலப்பகுதிக்குள் உரிய அறிக்கைகளை சமர்ப்பிக்காத நிறைவேற்று மற்றும் பதவி நிலை தரத்தை சேர்ந்த அரச அதிகாரிகளுக்கு பதினான்கு நாட்களுக்குள் அவற்றை சமர்ப்பிக்குமாறு குறிப்பிட்டு எச்சரிக்கை கடிதங்கள் அனுப்பப்பட்டிருந்தன. இந்த கால அவகாசமும் இன்றுடன் நிறைவடைந்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதுவரையில் தங்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளிப்படுத்தாத அதிகாரிகளின் பட்டியலை அரச நிறுவனங்களின் பிரதானிகள் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிடம் வழங்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய நாளை முதல் உரிய அரசு அதிகாரிகளிடமிருந்து அபராதம் வசூலிக்கப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் அதிகாரிகளின் அடிப்படை சம்பளம் நாளாந்தம் முப்பதில் ஒரு பங்கினால் குறைக்கப்படும் என அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். கடந்த மார்ச் முப்பத்தோராம் தேதி வரையான காலப்பகுதிகளுக்கான வருடாந்த சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் அறிக்கைகள் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கோரப்பட்டிருந்தன. எதிர்வரும் காலங்களில் ஏனைய அரச ஊழியர்களிடம் இருந்தும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளுக்கான வெளிப்படுத்தலை கோருவதற்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். தடை செய்யப்பட்ட பிரமிட் எதிர்ப்பு தேசிய விழிப்புணர்வு வாரம் இன்று ஆரம்பமானது. பெருங்கவலையின் உச்சகட்டம் சூழ்ச்சியான பிரமிட் திட்டம் எனும் தொனிப்பொருளில் இலங்கை மத்திய வங்கியின் நிதியியல் வாடிக்கையாளர் தொடர்புகள் திணைக்களத்தினால் இதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், முப்படையினர், சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், அரச ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவரும் இந்த வேலை திட்டத்தினூடாக தெளிவூட்டப்பட உள்ளனர். நாடளாவிய ரீதியில் உள்ள ஆறாயிரத்து நூற்றி எழுபத்தி இரண்டு பாடசாலைகள், பதினான்காயிரத்து இருபத்தி இரண்டு கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளூடாக குறித்த விழிப்புணர்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. நிதி மோசடிகளில் இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு நிதியியல் கட்டமைப்பு தொடர்பில் உறுதிப்பாட்டை பேணுதல் இந்த வேலை திட்டத்தின் நோக்கமாகும். இன்று முதல் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை பிரமிட் எதிர்ப்பு தேசிய வாரம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
පිරමිඩ ව්‍යාපාරවල නිරත වන ආයතන විසි එකක් පමණ හඳුනා ගැනීමක් සිදු
நாட்டில் பிரமிட் திட்டங்களில் ஈடுபட்டுள்ள இருபத்தி ஒரு நிறுவனங்கள் பொதுமக்களிடமிருந்து மோசடியான முறையில் பணம் சம்பாதித்துள்ளன. இலங்கையில் நிதி தொடர்பான கல்வியறிவு அறுபது வீதமாக இருந்தாலும் மீதமுள்ள மக்களின் கல்வியறிவு மிக குறைவாகவே உள்ளது. பிரமிட் திட்டங்களில் ஈடுபட்டு மோசடியில் ஈடுபடுபவர்கள் முறையான சட்ட அமைப்பின் கீழ் தண்டிக்கப்பட வேண்டும். நிதி கல்வியறிவு குறித்து பொதுமக்களுக்கு நேர்த்தியான முறையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும்.
කළා. ඉතාමත් ඉහළ මට්ටමක පවතිනවා නම් මේ වගේ දේවල් වලට පෙළඹෙන්නේ නැහැ.
இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட உள்ளூராட்சி சபைகளின் உறுப்பினர்களுக்கான வாண்மை விருத்தி செயலமர்வின் இறுதி நாள் நிகழ்வு நேற்று நடைபெற்றது.
சபைகளையும் சந்தித்து அந்த சபை
இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தலைமையில் மட்டக்களப்பு மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் இந்த செயலமர்வு இடம்பெற்றது.
அவருடைய அபிப்பிராயத்தின்படி விஜயநாதன்.
தமிழரசு கட்சி எல்லா விடயங்களிலும் மிக முன்மாதிரியாக நடக்கின்றது என்ற அடிப்படையிலே தமிழரசு கட்சியின் சார்பாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு அவர்களுடைய சேவையினை மக்களுக்கு ஆணித்தரமாகவும் மிக நேர்த்தியாகவும் கொண்டு செல்வதற்காக இந்த கருத்தரங்க நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றது.
பணிகளுக்கான ஒரு முன்னாயத்தம் அல்லது முன்னறிவு என்று சொல்லலாம். அதாவது எங்களுக்கு சில சந்தேகங்கள் ஏற்படுகின்ற போது அந்த சந்தேகங்களை தீர்த்து சரியான முறையில் அதனை செய்வதற்கான ஒரு வழிகாட்டலாக இது அமைந்திருக்கின்றது. அவை உங்களிடம் சில சில ஆற்றல்கள், திறன்கள், தனிப்பட்ட உத்திகள், உபாயங்கள் என்பன இருக்கக்கூடும். எனவே அந்த உத்திகள், உபாயங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக மற்றவர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் இருக்க வேண்டும்.
எங்களுடைய ஒட்டுமொத்த மாவட்டத்திலே ஏழு சபைகள் இலங்கை தமிழரசு கட்சியின் கைவசம் இருக்கும் பொழுது நாங்கள் மக்களுக்கான சிறந்த சேவைகளை வழங்க தவறினோமாக இருந்தால் எதிர்வரும் தேர்தலிலே அதனுடைய தாக்கம் எங்கு நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக வரும். இந்த செயல் அமர்வை நடத்தினதுடைய நோக்கம், நாங்கள் எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற சட்டங்களிலே இருக்கும் சில சட்டங்களை எப்படி பயன்படுத்தலாம், சபைக்கு வருமானங்களை எப்படி அதிகரித்துக் கொள்ளலாம், சபையிலே இருக்கிற சட்டங்களை வைத்து எப்படி வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளலாம், சபையிலே இருக்கிற சட்டங்களை வைத்துக் கொண்டு எப்படி அதிகளவான சேவைகளை வழங்கலாம் என்றது போன்ற இந்த விடயங்களை பற்றி கூடுதலாக எங்களுடைய உறுப்பினர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
காலையிலிருந்து மாத்தறை ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் கடற்றொழிலாளர்கள் கடல்சார் ஊழியர்களை மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலையிலிருந்து மாத்தறை ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் மணிக்கு ஐம்பத்தைந்து தொடக்கம் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனால் குறித்த கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. காலையிலிருந்து கொழும்பு ஊடாக புத்தளம் வரையான கடற்பிராந்தியங்களுக்கு அப்பால் உள்ள கடற்பிராந்தியங்களில் மணிக்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த கடற்பிராந்தியங்களில் கடற்றொழிலாளர்கள், கடல்சார் ஊழியர்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு விம்பிள்டன் டென்னிஸ் தொடரில் உலகின் முதற்தர டென்னிஸ் வீரர் இத்தாலியின் ஜானிக் சின்னர் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கின்றார். நூற்றி முப்பத்தெட்டாவது விம்பிள்டன் டென்னிஸ் தொடரின் ஆண்கள் ஒற்றையர் இறுதிப் போட்டியில் உலகின் முதல் தர டென்னிஸ் வீரரான இத்தாலியின் ஜானிக் சின்னர் கடந்த ஆண்டு சாம்பியனான ஸ்பெயினின் கார்லோஸ் அல்கராஸ் ஆகியோர் களம் கண்டனர். பிரித்தானிய முடிக்குரிய இளவரசர் வில்லியம் வேல்ஸ், இளவரசி கேட் மிடில்டன், இளவரசர் ஜார்ஜ், இளவரசி சார்லட் ஆகியோர் இறுதிப் போட்டியை காண வருகை தந்திருந்தமை பலரின் கவனத்தை ஈர்த்தது. அல்கராசுக்கு கடினமான போட்டியை கொடுத்த சின்னர் போட்டியின் மூன்றாவது நான்காவது சுற்றுக்களை ஆறுக்கு நான்கு என்ற கணக்கில் வெற்றி பெற்றார். இதற்கமைய இறுதிப் போட்டி மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் முடிவடைந்ததுடன் ஜானிக் சின்னர் விம்பிள்டன் டென்னிஸ் மகுடத்தை சூடினார்.
Unbelievable. That's it. Jannik Sinner takes his piece of Wimbledon history. What a wonderful match. To the player support box, and they've been through it too. Right from when he took up this silly game. Jannik Sinner.
அவர் வெற்றி பெற்ற முதல் விம்பிள்டன் டென்னிஸ் பட்டம் இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கது. போட்டியில் வெற்றி பெற்றதன் பின்னர் ஜானிக் சின்னர் அரச குடும்பத்தினரையும் சந்தித்திருந்தார். அந்த செய்தி அறிக்கையுடன் இன்றைய நாளுக்கான மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.